இன்றைய வசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பயந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? செய்தித்தாள்களை புரட்டி பார்த்தால் விபத்து நடந்த செய்திகள்தான் அதிகம். இதை நினைத்து நம் உறவினர்களுக்கோ நம் உடன் பிறந்தவர்களுக்கோ நம் குழந்தைகளுக்கோ கணவருக்கோ எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று பயப்படுகிறீர்கள் அல்லவா? எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று பயப்படுகிறீர்கள் அல்லவா? மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் என் கணவருக்கோ என் மனைவிக்கோ எதுவும் ஆகிவிடக்கூடாது, இனி பிழைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்களே, நான் என்ன செய்வேன்? அவரில்லாமல் அவள் இல்லாமல் நான் என்ன செய்வேன் என்று பயந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? பெண் பிள்ளைகளை பெற்றுவிட்டேன், எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறாள். காலம் கலிகாலமாக மாறிப்போன இந்த உலகில் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லையே, என் பெண் குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இனிமேல் நீங்கள் பயப்படவே வேண்டாமாம். உங்கள் கர்த்தர் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் துணையாயிருப்பார். அவர் உங்களோடு இருக்கும்போது எந்த தீங்கோ எந்த பிரச்சனையோ எதுவுமே உங்களை அணுகாது. ஒரு பையன் முட்டை கூடைகளுடன் மிதிவண்டியில் சென்றான். கால் தடுக்கி மிதிவண்டியுடன் விழுந்து விட்டான். முட்டைகள் அனைத்தும் உடைந்து விட்டன. கூட்டம் கூடிவிட்டது. வழக்கம் போல இலவச உபதேசங்கள். பார்த்து போகக்கூடாதா? என்னடா கவனம் இல்லாம சைக்கிள் ஓட்டுற? அப்போது ஒரு பெரியவர் அங்கு வந்தார். அடடா, ஒரு சின்ன பையன் இப்படி விழுந்து விட்டானே, அவனது முதலாளிக்கு இவன்தானே பதில் சொல்லணும், ஏதோ என்னால் முடிந்த உதவி என ஒரு பத்து ரூபாயை கொடுத்தார். இங்கே இருப்பவர்கள் நல்ல மனிதர்கள். உபதேசம் மட்டுமல்ல, ஆளுக்கு கொஞ்சம் பணமும் தருவார்கள், வாங்கிக்கொள் என்றார். மக்களும் இவரது செய்கை பேச்சை பார்த்து பணம் தந்தார்கள். முட்டை உடைந்ததை விட அதிக பணம் சேர்ந்து விட்டது. பையனுக்கு மகிழ்ச்சி. அனைவரும் கலைந்து சென்று விட்டார்கள். அப்போது ஒருவர் அந்த பையனிடம், தம்பி, அந்த பெரியவர் இல்லேனா உன் முதலாளி கிட்ட என்ன பாடுபடுவாயோ என்றார். பையன் சிரித்து கொண்டே சொன்னான், அந்த பெரியவர்தான் சார் என் முதலாளி அப்படின்னு.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் என்றால் என்ன, இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள ஒருவேளை கீழே விழலாம். ஆனாலும் உங்கள் முதலாளியான கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வருவார். கைபிடித்து தூக்குவார். உங்கள் நஷ்டத்தை லாபமாக்கி தருவார். ஒருவேளை நீங்கள் பிரச்சனைகளை கண்டு இடிந்து போய் உட்காரலாம், பயந்து இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். தூசியை உதறவிட்டு எழுந்திரு. உன் தலையில் பெரிய பாறாங்கல் இல்லை, உன் தலைமேல் தூசிதான் இருக்கிறது. அதை உதறிவிட்டு எழுந்திரு. என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்கிறார். அதனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். உங்கள் கர்த்தர் உங்களுக்கு அரணும் கோட்டையுமாய் இருக்கும்போது எதற்காக பயப்படுகிறீர்கள்? இன்று பிரச்சனைகள் வரலாம், போகலாம். ஆனால் அது தூசு போல மறைந்து போய்விடும், சிதறி போய்விடும். வாழ்க்கையில் அநேக கஷ்டங்கள் வரும். ஒரு அழகிய பாடல் உண்டு. யோர்தான் நதியோரம் திகையாதே மனமே, யோசனையால் உன்னை கலக்காதே தினமே, வைப்பாய் உன் காலடி தற்பரன் சொற்படி, வானவன் இயேசு தம் வாக்கு மாறாரே, வெள்ளம் பெருகினும் வல்லமை குன்றாதே. அநேக வேளைகளில் நாம் எழும்பி பிரகாசிக்கும் போது சலசலப்பு, கூச்சல் போன்ற தடைகள் குறுக்கே வரும். தேவன் உனக்கு வாக்கு கொடுத்திருப்பாரானால் மலையும் தடுக்க முடியாது, மனிதனும் தடுக்க முடியாது, பேய் பிசாசும் தடுக்க முடியாது. ஆகவே முன்னேறிச் செல்லுங்கள். வாக்குத்தத்தம் பண்ணினவர் மாறிடார். வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க தொடங்கு. இந்த ஆறு என்கிற சலசலப்பு, கூச்சல் ஒன்றும் நம்மை ஒன்றும் செய்யாது. பரலோகத்தின் தேவன் உங்களை காப்பார். பிரியமானவர்களே, உங்களுக்கு என்ன கஷ்டம் நேர்ந்தாலும் முதலில் அதை உதறிவிட்டு எழும்ப வேண்டும். இரண்டாவது, உங்கள் இலக்கை நோக்கி பிரயாணம் பண்ண வேண்டும். மூன்றாவது, ஆற்றை கடந்து போங்கள். யார் யாராக இருந்தாலும் நான் நானாக இருப்பேன் என்றும், யார் எனக்கு குடைச்சல் தந்தாலும், கஷ்டங்கள் தந்தாலும், சோதனை தந்தாலும் அவற்றையெல்லாம் உதறிவிட்டு நான் மீண்டும் எழும்புவேன் என்றும் கர்த்தருக்குள் தைரியமாய் நீங்கள் எழும்ப வேண்டும். ஒரு வசனம் சொல்கிறது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் வெறுத்துவிட வேண்டுமென்று. ஒரு அழகான ஒரு கதை உண்டு. ஒரு மரங்கொத்தி பறவை ஒரு பெரிய மரத்தின் அடிவாரத்தில் கொத்தி கொண்டிருந்த அதே நேரத்தில் ஒரு மின்னல் அந்த மரத்தை தாக்க அந்த மரம் கீழே சாய்ந்தது.
மரங்கொத்தி பறவைக்கு பெருமை தாங்கவில்லை. நான் கொத்தியதால் தான் இந்த மரம் விழுந்தது என என் அலகு எவ்வளவு பலன் வாய்ந்தது எனவும் பெருமை பேசிக் கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, இன்னும் பெரிய மரங்களையும் நான் வீழ்த்தி காட்டுகிறேன் பாருங்கள் என்று சவால் விட்டு போய் தன் அலகை முறித்து கொண்டது. இன்று நம்மில் அநேகர் இப்படித்தான். எனக்கு அது இருக்கிறது, இது இருக்கிறது என்று டமாரம் அடித்து கடைசியில் விழுந்து போய்விடுகிறார்கள். வாழ்க்கையில் நாம் தடுமாறும் போதெல்லாம் நம்மை தூக்கி நிறுத்துவது நம்பிக்கை மட்டுமே. தன்னம்பிக்கை இருக்கும் ஒருவரால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். தோல்விகளால் துவண்ட ஒருவருக்கு தற்கொலை செய்யும் எண்ணம் தோன்றியது. அதற்கான வழிகளை யோசித்தபோது அதற்கான பல விஷயங்கள் அவருக்கு முன் வந்தன. சற்றே திகைத்தவர், சாவதற்கே இத்தனை வழிகள் இருக்கும்போது வாழ்வதற்கு கூட வழிகள் இருக்குமே என நினைத்தார். தடைகள் இல்லாத பாதைகள் இல்லை. அதற்காக நாம் நடக்காமல் இருப்பதில்லை. வெற்று புலம்பல்கள் வெற்றியை தருவதில்லை. எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வும் நம்மிடமேதான் இருக்கிறது. சில நேரங்களில் உடனடியாக தீர்வுகள் கிடைத்துவிடும். பல நேரங்களில் தீர்வுக்கான காலம் தள்ளி செல்லலாம். அதுவரை பொறுமை காப்பது மிக அவசியம். எதிலும் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கவே கூடாது. வென்றவருக்கும் தோற்றவருக்கும் வரலாறு உண்டு. நம் வாழ்வு எப்போதும் பிறருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். கல்லூரி ஒன்றில் வாய்ப்புகள் பற்றிய உரையாற்ற வந்த ஒருவரின் பேச்சை சரிவர கேட்காமல் செல்போனில் பலர் மூழ்கியிருந்தனர். திடீரென்று பேச வந்த நபர் தான் உரையாற்றிய பகுதியிலிருந்து கேள்வி ஒன்றை கேட்டார். நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் ஒரே ஒரு இளைஞன் மட்டும் சரியான பதில் கூற அவனுக்கு அவர் நிறுவனத்தில் வேலை வழங்குவதாக கூறினார். இதுதான் வாய்ப்பு என்பது. பெட்டிக்கடை வைத்தவர்கள் வணிக வளாகம் வைக்கும் அளவுக்கு உயர்வதற்கு காரணம் கிடைத்த வாய்ப்பை ஈடுபாட்டுடன் செய்வதால் மட்டுமே. புதுப்பித்துக் கொள்பவர்கள், நவீனமாக சிந்திப்பவர்களால் மட்டுமே போட்டிகள் நிறைந்த இந்த உலகில் சாதிக்க முடியும். நீண்ட தூர பயணத்துக்கு முன்பதிவு செய்வது போல நல்லதே நடக்கும் என்ற எண்ணத்தை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். நம்மை பின்தள்ளும் பலவீனமான வார்த்தைகளிலிருந்து தள்ளி சென்று விடுங்கள். தளராத மனமும் விடாமுயற்சியும் இருப்பவர்களை தோல்வி ஒருபோதும் நெருங்குவதில்லை. உலகம் உருண்டை என்று சொன்ன கலீலியோவையே நிராகரித்த உலகம் இது.
சிறிய தோல்வியிலேயே துவண்டுவிடும் பதின்பருவ பிள்ளைகள் தற்கொலையை தேடி செல்கின்றனர். ஒரு வினாடியில் தான் எடுக்கும் இதுபோன்ற விபரீத முடிவால் தன் பெற்றோர் ஆயுள் முழுவதும் படும் வேதனைகளை அறிவார்களா? எதுவுமே நிரந்தரமில்லை என்றபோது துன்பங்களும் எப்படி நிரந்தரமாகும்? தற்கொலை தீர்வல்ல, அது கோழைத்தனம். நமக்கான சிக்கல்களே பெரிதென்று நினைப்பவர்கள் சாலை ஓரம் நடந்து சென்று பாருங்கள். சாலை ஓரமாக வாழும் மனிதர்களின் வாழ்க்கையை பார்க்கும்போது அவர்கள் படும் வேதனைகள் புரியும். வலிகள் இல்லாத மனிதர்களே இல்லை. ஆனால் வலிகள் மட்டுமே வாழ்க்கை இல்லை. அடுத்தவர் என்ன செய்கிறார் என்று யோசிப்பதை விட அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசிக்க வேண்டும். ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம். அப்பா, இந்த நாளை நாங்கள் காணும்படியாய் செய்த உமது கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். தகப்பனே, பெண் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். கயவர்கள் நிறைந்த இந்த உலகில் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்று பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். சிட்டுக்குருவிகளைப் போல பறந்து திரியும் இந்த குழந்தைகளின் சிரிப்பை சிதைக்கிறார்கள். பெண் குழந்தைகளின் லட்சியங்களை சிதைக்கிறார்கள். தகப்பனே, எங்கள் பெண் குழந்தைகளுக்காக உம்மிடம் மன்றாடுகிறோம். இவர்களுக்கு நீரே பாதுகாப்பாய் இருப்பீராக. எந்த கயவர்களின் கையிலும் சிக்காமல் அரணும் கோட்டையுமாக நின்று பாதுகாத்தருளும் தகப்பனே. விபத்துகள், கொலை, கொள்ளை என்று நிம்மதி இழந்து தவிக்கும் குடும்பத்திற்காக ஜபிக்கிறோம். எங்கள் அன்பானவர்களுக்கு எந்த கஷ்டமும் எந்த விபத்தும் நேராமல் நீர் பாதுகாத்தருளும் தகப்பனே. நிம்மதியை இழந்து கண்ணீரோடு இருக்கும் பிள்ளைகளுக்காக ஜபிக்கிறோம். இவர்களின் கண்ணீரை பார், இவர்களுக்கு ஒரு ஆறுதலை தார். நீரே நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தருகிறவர். இன்னும் கடன் பாரங்களினால் கஷ்டப்படுபவர்களை பார். நாளை கடன் தந்தவர்கள் வந்து கேட்டால் என்ன செய்வது என்று தெரியாமல் முழிக்கிறார்கள். தகப்பனே, யாரும் எங்களை கேவலமாக பேசாதவாறு எங்களுக்கு அன்றாட உணவையும் இருப்பிடத்தையும் உடையையும் தந்து எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் உம்மை நேசிக்கின்றோம் தகப்பனே. நாங்கள் கேட்பதையெல்லாம் நீர் தருவீர், நிச்சயமாக தருவீர். நீரே எங்கள் தகப்பன். நீர் இறங்காமல் வேறு யார் இறங்குவார்? இந்த உலக மக்கள் அனைவரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வரம் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.